சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. இந்த நாட்டு குதிரையும் அதனுடைய குட்டியும் ரெண்டுமே விலைக்கு வந்திருக்குது. இது இருக்கிற இடம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த குதிரை ஒரு பக்கம் லெஃப்ட் சைடு கண் இல்லை, அதாவது கண்ணில் பூ விழுந்து சுத்தமாகவே கண்ணு தெரியல. மற்றபடி சுழி சுத்தம். இந்த குட்டி அதனுடைய குட்டி தான். இதுக்கு ஒம்பது சுழி சுத்தம், மூணு மாத குட்டி, பெண் குட்டி. தாயும் இந்த குட்டியும் ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனால் கண்ணு ஒன்று தான் இல்லையே தவிர மற்றது வண்டியில் போகுது, ரைடிங் போகுது, எல்லா தொழிலும் பண்ணுது. இதனுடைய குணங்களும் நல்லா இருக்கு. விலை வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. வேணும் ரெண்டுமே சேர்த்தி, அதாவது தாயும் குட்டியும் சேர்த்தி முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ரெண்டுக்குமே ஒம்பது சொல்லி சுத்தங்கிறாங்க. இருக்கிறது திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்க. யாருக்காவது வேணும்னா என் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இல்லை அட்ரஸ் தரேன், போய் நீங்களே பாருங்கள். ஆனால் கண் இல்லைங்கிறது பெரிய குறை தான், பெரிய தப்பு தான். அது தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும்.